செய்திகள் வாசிப்பது கீதா. மக்களுக்கான மக்கள் இயக்கம், மூத்த குடிமக்கள் சங்கம் மற்றும் சமூக ஆர்வலர் அமைப்புகளின் கூட்டமைப்பு சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வரும் முறைகேடான நிர்வாகத்தை கண்டித்தும், தகவல் பெறும் உரிமைச் சட்டம் கீழ் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட போதிலும் சட்டப்படி தகவல் வழங்க மறுத்தும், R T I சட்டத்தின் அடிப்படை விதியான கள ஆய்வு பதிவேடு பார்வை செய்ய அனுமதி மறுக்கப்படுவதை கண்டித்தும் வண்டலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நிலவும் நிர்வாக குளறுபடிகளை மக்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலும் நூதனமான அமைதியான சட்டப்பூர்வ போராட்டமாக எருமை மாட்டிடம் மனு கொடுக்கும் போராட்டம் வண்டலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நுழைவு வாயிலில் நடைபெற்றது. மேலும் வண்டலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் புகைப்படம் எடுத்ததாக பொய் புகார் கொடுத்ததையும் கண்டித்தும் இந்த நூதன போராட்டம் மக்களுக்கான மக்கள் இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் கார்த்திக் கண்ணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. போராட்டத்தில் பங்கேற்ற சமூக அமைப்புகள் மற்றும் நிர்வாகிகள் மூத்த குடிமக்கள் நலசங்க தலைவர் மீனாட்சி சுந்தரம், பல்லாவரம் பதிமூன்றாவது குடியிருப்பு நலசங்க தலைவர் எஸ் பி காந்தி, சாலை போக்குவரத்து ஆக்கிரமிப்பு எதிர்ப்பாளர் பக்தவச்சலம், மக்களுக்கான மக்கள் இயக்க கொள்கை பரப்பு செயலாளர் முகுந்தராவ், மாநில இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் துளசிதரன், ஹெச் எம் ரியாஸ் அகமது, மாநில IT wing துணை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பத்து ரூபாய் இயக்க மாவட்ட செயலாளர் ஜெனிதர் ராஜா, மக்களுக்கான மக்கள் இயக்கத்தின் மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் குலாம் முகமது, விழுப்புரம் மாவட்ட துணை அமைப்பாளர் தங்கராஜ், பம்பல் கிருஷ்ணன், வண்டலூர் ஹரிகிருஷ்ணன், மேலும் சமூக ஆர்வலர்கள் அமைப்புகளின் கூட்டமைப்பு மற்றும் தாம்பரம் மாநகர மக்கள் நல சங்கங்களின் கூட்டமைப்பு ஆகிய அமைப்புகளின் ஒருங்கிணைப்பிலும் இந்த போராட்டம் நடைபெற்றது. இந்த அனைத்து கோரிக்கைகளையும் தமிழக முதல்வர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கு எடுத்து செல்வோம் என்று சங்கத்தின் சார்பில் கூறினார்கள்.
பட்டா கொடுத்தாங்க இல்லையா, அது சமாச்சாரமாக மனு கொடுக்குறோம்.
அதாவது சமாச்சாரமா பேக்ஃபில் கேட்டிருக்கோம். தகவல் பெறும் சட்டத்துல மக்களுக்கு கொடுக்கப்பட்ட உன்னதமான சட்டத்துல ஒரு மனு கேட்டு டூ ஜே கலாய்வு கேட்கறோம். அதோட பேக் ஃபைல்ஸோட காப்பி அட்டஸ்டட் காப்பீஸ் கேட்கறோம். அது கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. இது சம்பந்தமா சர்க்குலர் இருக்குது, உயர்வுடைய மனு கொடுக்கலான்னு. இதுக்கு உடனே வந்து மாவட்ட ஆட்சியரும் உடந்த, மாவட்ட நிர்வாகம் உடந்த காவல்துறையை சப்போர்ட்டுக்கு வச்சுக்கிறாங்க. காவல்துறை உடனே சொல்ல வரல, சப்போர்ட்டுக்கு வச்சு ஏதாவது வேலை செய்ய முடியுமா பாக்குறாங்க, தடுக்க முடியுமா பாக்குறாங்க. அவங்களுடைய எந்த விதமான இதுவும் நீதிக்கும் சட்டத்துக்கு உட்பட்டு நடக்காது. நாங்க சட்டத்துக்கு உட்பட்டு நடப்போம். அவங்களுடைய சைட்ல நடக்கக்கூடிய வேலைகள், காவல்துறை ஏவி நாங்கள் வந்து மிரட்டுறது, இந்த வேலை எதுவுமே சட்டத்துக்கு ஈடுபடாது. இப்படியே போயிட்டு இருந்தோம்னா நாங்கள் எஃப்ஐஆர் டைரக்ஷன் போயிடுவோம். அடுத்தது ஏற்கனவே நாங்கள் வட்டாட்சியர் மேலே போலி பட்டா கொடுத்ததுக்கு காவல்துறையில் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். கரண்ட் பேப்பரில் வந்து பெண்டிங் இருக்குது. இவங்க இதே நிலைமைக்கு உண்டாக்குனாங்கன்னா F I R direction C R P C one fifty சிக்ஸ்ல ஒரு எஃப்ஐஆர் டைரக்ஷன் வாங்கி எஃப்ஐஆர் போட வச்சுருவோம். நாங்கள் எல்லாமே சட்டத்தின்படி காந்திய வழியில் நடக்கக்கூடிய அற அறப்போராட்டம் தான் ஈடுபடுறோம். நாங்கள் சமூக விரோதிகள் கிடையாது. சமூக விரோதிகள் எல்லாமே மக்கள் வரி பணம் சம்பளம் வாங்கிட்டு இந்த பில்டிங் உள்ள வேலை செய்யறாங்க. இது அனைத்துமே வந்து மக்களுக்கான முதல்வர், தமிழகத்தின் தந்தை என சொல்லக்கூடிய முத்து உயர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதனை அனைத்தும் இன்று அவருக்கு இமெயில் மூலியமாகவும் தபால் மூலியமாகவும் நாங்கள் அனுப்ப முன் முன் வந்துள்ளோம்.
இதன் மீது இந்தியாவில் சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது, மக்களின் ஆட்சி நடக்கிறது என்ற விதத்தில் காவல்துறையும் நீதித்துறையும் தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எந்த விதமான ஊழலும் இதுக்கப்புறம் இந்த இந்த ஆபீஸ் நடக்கக்கூடாது. அது எங்க வீட்டு சொத்தா இருக்கட்டும், இல்ல இவங்க வீட்டு சொத்தா இருக்கட்டும், என் காவல்துறை அதிகாரியோட சொத்தா இருக்கட்டும், இந்த இடத்துல போலி பட்டா கொடுக்க கூடாது. ஒரு நிலத்துக்கு ரெண்டு வகையான சான்று கொடுக்க கூடாது. நாங்க சும்மா சொல்லல, என்கிட்ட ஆதாரம் இருக்குது. நான் இவ்வளவு பண்றேன்ல, சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க. நான் நான் போனது கடந்த பத்தொன்பதாம் தேதி நானு இதே வார்த்தையை
ஐயா, இது என்ன எருமை மாடு? லஞ்சம் வாங்குற எருமை மாடா, லஞ்சம் வாங்காத எருமை மாடா?
லஞ்சம் வாங்காத எருமாடு.
எருமை மாடு. ஓ ஓ சரி, லஞ்சம் வாங்குற எருமை மாட்டுக்கு எத்தனை கால் இருக்கும்?
அண்ணா ரெண்டு கால் தாங்க இருக்கும்.
லஞ்சம் வாங்குற எருமை மாட்டுக்கு ரெண்டு கால் இருக்குமாங்க இவர் சொல்றாரு. யாரா எருமை மாடு சொல்லுது, லஞ்சம் வாங்குற எருமை மாட்டுக்கு ரெண்டு காலு, இது லஞ்சம் வாங்குற எருமை மாட்டுக்கு நாலு காலு அப்படின்றாரு அவரு. நாலு காலம் இல்லையே, போய் பேசுற நீ.
அது இல்ல. ஆமா, நான் லஞ்சம் வாங்கி லஞ்சம் வாங்கி ரெண்டு கால் போயிடுச்சு.
ஓ, லஞ்சம் வாங்கி லஞ்சம் லஞ்சம் வாங்கி ரெண்டு கால் போயிருக்காங்க. இப்ப ரெண்டு கால் தான் இருந்தா அந்த எருமை மாட்டுக்கு.
கேட்காதே, லஞ்சம் கேட்காதே,
பட்டா மாற்றம் செய்ய லஞ்சம் கேட்காது,
பட்டா மாற்றம் செய்ய லஞ்சம் கேட்காதே,
போலி பட்டா வாங்க லஞ்சம் வாங்காது,
போலி பட்டா கொடுக்க லஞ்சம் வாங்காதே,
போலி பட்டா கொடுக்காதே, போலி பட்டா கொடுக்காதே,
கொடுக்காதே கொடுக்காதே, போலி பட்டா கொடுக்காதே,
போலி பட்டா கொடுக்காதே, போலி பட்டா கொடுக்காதே,
போலி பட்டா கொடுக்காதே, போலி பட்டா கொடுக்காதே,
லஞ்சம் வாங்காதே, லஞ்சம் வாங்காதே.
லஞ்சம் வாங்காதே, லஞ்சம் வாங்காதே.